விசையுறும் பந்தினை போல், விசை உறும் பந்தினை போல் உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன். நசையரு மனம் கேட்டேன், நித்தம் நவம் என சுடர் தரும் உயிர் கேட்டேன். அசைவரு மதி கேட்டேன், இதை அருள்வதில் உனக்கெதும் தடையுள்ளதோ, வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கு. தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவு தர மொழிந்திடுதல், சிந்திப்பார்க்கே களி வளர உள்ளத்தில் ஆனந்த கனவு பல காட்டல், கண்ணீர் துளி வர உள் உருக்குதல், இவையாவும் நீ அருளும் தொழில்களன்றோ எனும் மகாகவி சுப்பிரமணிய பாரதியின் சரஸ்வதி வணக்கத்தை முன்வைத்து கண்ணியத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய மூன்றாம் ஆண்டு மாபெரும் புத்தக திருவிழாவை 2025வது ஆண்டு முன்னெடுத்திருக்கக்கூடிய வேலூர் மாவட்டத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கு இணங்க மாவட்ட நிர்வாகம் மற்றும் பொது நூலகத்துறை இணைந்து நடத்தக்கூடிய இந்த புத்தக திருவிழாவின் நிறைவு விழாவான இன்றைக்கு தலைமை ஏற்றிருக்கக்கூடிய பெருந்தகை வேலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி வே. இரா. சுப்புலட்சுமி அவர்களே, அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர் திரு ஏ.பி. நந்தகுமார் அவர்களே, வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு ப. கார்த்திகேயன் அவர்களே, மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் திட்டக்குழு தலைவர் வேலூர் திரு மு. பாபு அவர்களே, வேலூர் மாநகராட்சியின் துணை மேயர் திரு மா. சுனில் குமார் அவர்களே, மாவட்ட ஊரக வளர்ச்சி முகைமை வேலூர் திட்ட இயக்குனர் திரு நீ. செந்தில் குமரன் அவர்களே, மேடையில் வீற்றிருக்கக்கூடிய மருத்துவர் தில்லைவாணன் அவர்களே, மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரி முனைவர் அமுதா அவர்களே, திரளாக கூடியிருக்கக்கூடிய என் உயிரினும் மேலான தமிழ் உறவுகளே, உங்கள் அத்துணை பேரையும் இந்த நல்ல நேரத்தில் வணங்கி மகிழ்கிறேன்.
என்ன தலைப்பில் பேச விரும்புகிறீர்கள் என்று ஒரு தொலைபேசி என்னை மாவட்ட நிர்வாகத்தின் மூலமாக அணுகியது. எனக்கு எப்பொழுதும் யாரை பிடிக்கும் என்றால், நீங்கள் இந்த தலைப்பில் பேசுங்கள் என்று தலைப்பு கொடுக்கின்றவர்களை பிடிக்கவே பிடிக்காது. நீ எந்த தலைப்பில் பேசுகிறாய் என்று கேட்கின்றவர்களை நிரம்ப பிடிக்கும். மாவட்ட நிர்வாகத்திற்கு என்னுடைய நன்றியும் வணக்கமும் பாராட்டும் வாழ்த்தும். கடிகாரம் ஓடும் முன் ஓடு என்கின்ற தலைப்பில் உங்கள் மத்தியில் சில நிமிடங்கள் உரையாற்றலாம் என்று நிற்கிறேன். இத்தனை பேர் இருக்கிறீர்கள். என்னுடைய பேச்சை தொடர்ந்து காணொளியின் மூலமாக, யூடியூப் மூலமாக கண்டு கொண்டே இருக்கிறீர்கள். எது பேசினாலும் நீங்க இதை பேசினதை நான் ஏற்கனவே கேட்டிருக்கேன் என்று சொல்லக்கூடியவர்கள் தான் என் அவைக்கு வருகிறார்கள். அதனால் தம்பி கொஞ்சம் நகர்ந்துக்கணும், நீங்க ஒரு 30 பேரை மறைக்கிறேன். ஏதோ சில சிந்தனைகளை உங்கள் மத்தியில் திரும்ப திரும்ப விதைத்து விட மாட்டேனா என்கின்ற பேரவாவோடுதான் சில விதைகளை நான் வீசுகிறேன். விதைகளை எனக்கு நிரம்ப பிடிக்கும். அதற்கு காரணம் உண்டு. ஒரு விதையை நீங்கள் மண்ணிற்குள் போட்டால் மண்ணிற்குள் அது படுகின்ற பாட்டை நாம் யாரும் அறிவதே இல்லை. அது மண்ணிற்குள் போய் அழுக்கடைந்து தன்னை தானே மிகப்பெரிய ரசவாதத்திற்கு உட்படுத்தி வெடித்து சிதறுகிறது. வெடித்து சிதறுகின்ற அதிலிருந்து கிளம்புகின்ற அந்த துளிர் இந்த புவியீர்ப்பின் சக்திக்கு எதிராக ஒரு முளையை கொண்டு வந்து நிமிர்ந்து நிற்கிறது. எப்பொழுதும் விதைக்கு அந்த வீரியம் உண்டு. சொற்கள் எல்லாம் விதைகள் போலத்தான். நான் இப்படி யோசித்து பார்த்திருக்கிறேன். விதைகள் விதைத்தவன் தூங்குகிறான், விதைகள் ஒருபோதும் தூங்குவதே இல்லை என்பதனை நான் யோசித்து பார்க்கிறேன். மிகச்சிறந்த பேச்சாளர்கள் இந்த அவைக்கு வந்து பேசியிருக்கிறார்கள். நான் யோசித்து பார்க்கிறேன், யார் சிறந்த பேச்சாளர்? பேசிவிட்டு போகின்றவர்கள் எல்லாம் சிறந்த பேச்சாளர்கள் என்பதை என் அனுபவத்தில் நான் ஒப்புக்கொள்வதில்லை. பேசிவிட்டு போனதற்கு பிறகும் யார் ஒருவர் பேசிக்கொண்டே இருக்கிறார்களோ அவர்கள்தான் சிறந்த பேச்சாளர் என்பது என் புரிதல். ஒரு சொல்லை விதைத்து விட்டால் அந்த சொல் உள்ளுக்குள் போய் ஒரு விதை போல துடித்து வெடித்து ஒரு துளிரை எதிர்ப்பு நிலையில் அப்படி கிளப்பணும். நான் யோசிச்சு பார்க்கிறேன், உங்களிடத்தில் எதை சொல்லிவிட முடியும்? காலம், காலம்தான் நான் இன்றைக்கு எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய பொருண்மை. இந்த காலத்தை எப்படி கணிப்பது? காலத்தை பற்றி உங்களிடத்தில் எதை சொல்வது? இங்கே எல்லா வயதினரும் வந்திருக்கிறீர்கள். இந்த வயது பற்றி பேசும் பொழுது, காலம் பற்றி பேசுகின்ற பொழுது, ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னால் நான் பேசிய எந்த வார்த்தையும் இந்த காலத்திற்கு பொருந்துவதே இல்லை.
சைலண்ட் அப்படின்னு ஒரு ஜெனரேஷன் இருந்தது. சைலண்ட்னு அவங்களுக்கு பேரு. அவங்க வந்து எப்போ பிறந்தாங்கன்னா 1964க்கு முன்னால பிறந்தவங்க எல்லாம் சைலண்ட் ஜெனரேஷன். 1964க்கு பிறகு பிறந்தவங்க எல்லாம் பூமர்ஸ். சரியா? பேபி பூமர்ஸ்னு பேர் அவங்களுக்கு வரும். பூமர்ஸ்ங்கிறாங்க இவங்கெல்லாம். Baby boomers original name. 1980க்கு பிறகு பிறந்தவர்கள் அப்படின்னு பார்த்தா அவங்க எல்லாருமே வந்து ஜெனரேஷன் எக்ஸ். அதுக்கு அப்புறமா பிறந்தவங்க மில்லியனியன்ஸ். அதுக்கு அப்புறமா பிறந்ததுதான் ஜெனரேஷன் ஜி, ஜெனரேஷன் ஜெட். இன்னைக்கு இளைஞர்களா இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் ரொம்ப துடிச்சுக்கிட்டு இருந்தாங்களா? 2010ல ஒரு குரூப் பிறந்திருக்கு. அதுக்கு பேர் ஜெனரேஷன் ஆல்பா. 2010ல பிறந்துருச்சு. இப்ப 15 வயசுல சுத்திட்டு இருக்கு. 2015ல 10ல பிறந்து 2025 வரைக்கும் சுத்திட்டு இருக்கிறவங்களை ஜெயிக்கிறதுக்கு 2025 ஜனவரி மாசம் ஒரு 3 மாசத்துக்கு முன்னால பிறந்துருச்சு ஒரு குரூப். அதுக்கு பேர் ஜெனரேஷன் பீட்டா. இது என்ன பிரச்சனை தெரியுமா? ஒண்ணு ஒண்ணு ஜெயிச்சுக்கிட்டே போகுது. நாம் படிச்ச காலத்துல தேர்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட பேசுறதுக்கு ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் தவம் நிற்போம். ஒன்னும் திரும்பி கூட பார்க்காது, ஏ ஓடிப்போ அப்படிம்பாங்க. இன்னைக்கு நான் காலேஜ்ல ப்ரொஃபஸரா இருக்கிறேன். தேர்ட் இயர்லாம் ஃபர்ஸ்ட் இயரை பார்த்துட்டு நிக்குது, என் கூட பேசேன்னு. அது சொல்லுது போய்கிட்டே இரு ஆண்டி அப்படிங்குது. காலம் மாறிவிட்டது. ஒரு காலகட்டத்தை நிலைத்து ஜெயிக்க வேண்டும் என்றால் அந்த காலகட்டத்திற்கு ஏற்ற தலைமுறைக்கு ஏற்ற சிந்தனையுடனும் வேகமான மொழி திறனுடன் ஆக்கமான கருத்துக்களுடனும் இல்லை என்றால் ஒரு தலைமுறையை நாம் தவற விட்டு விடுவோம் என்பதற்காக சொல்லுகிறேன். என் உயிர் தமிழ் உறவுகளே, கடிகாரம் ஓடும் முன் ஓடுங்கள். அப்பொழுதுதான் வாழ்க்கையில் சில எல்லைகளை நம்மால் தொட்டுவிட முடியும். இதை நான் எப்படி சொல்வது? நான் சில இப்படிப்பட்ட பெரும் கூட்டங்களுக்கு, நீங்க எத்தனையோ பேச்சாளர்கள் இருக்கிறார்கள், என்னை விட சிறப்பானவர்கள், என்னை விட மேலானவர்கள் இருக்கிறார். ஆனால் நான் ஒன்று சொல்லுகிறேன், ஒரு பேச்சிற்கான ஒரு தன்மையாக ஒரு இண்டிவிஜுவலா நான் நினைக்கிறது, இதோ பறந்துபட்டு நிற்கிறீர்களே, இந்த கூட்டத்திற்காக நான் பேசவே இல்லை.
என் இறையை சாட்சியாக வைத்து சொல்லுகிறேன், நான் தனி மனிதருக்காக பேசுகிறேன். இங்கே இருக்கக்கூடிய தனி மனிதரோடு என்னுடைய கனெக்ஷன் இருக்கு. தனி மனிதருக்காகத்தான் என் பேச்சு. உங்களில் ஒருவர் தியானம், ஒருவர் கவனம் குறைந்தாலும் அது என் பேச்சு வெற்றியடையாமல் போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதற்காக உங்கள் அத்துணை பேருடைய கவனத்தையும் கவர்ந்து நான் இதை சொல்லுகிறேன். அம்மா மாவட்ட ஆட்சியர் மகிழ்வார்கள் நான் இதை சொன்னால். என்னுடைய ஆசிரியர் பணி வாழ்க்கையில் நான் 25 ஆண்டுகளை நிறைவு செய்து இந்த ஆண்டு உங்கள் முன்னால் வெள்ளி விழா நாயகியாக நிற்கிறேன். அதுல இன்னொரு சிறப்பு என்னன்னா, என் கிளாஸ்ல யாரும் ஃபெயில் ஆனதில்லை. ஏன்னா நான் கிளாஸ்க்கு பாடம் எடுக்கிறவ இல்லை, இண்டிவிஜுவலுக்கு எடுக்கிறவ. ஃபெயிலாக விட்டதில்லை, விடுறதில்லை. நான் ஒரு முக்கியமான ஒரு கருத்தை இப்படி பெரும் கூட்டத்தில் பேசுகின்ற பொழுது எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டில் இந்த வருடம் கூடிய புத்தக திருவிழாவின் கூட்டங்களில் மிகப்பெரிய அளவில் கூடிய கூட்டங்களில் இந்த கூட்டமும் ஒன்று. மிக சிறப்பான கூட்டத்தை நீங்கள் சேகரித்திருக்கிறீர்கள். இது தானாக வந்து சேர்ந்த மக்கள், கொண்டு வந்தவர்கள் இல்லை, வந்து சேர்ந்தவர்கள். நான் நுட்பமாக சொல்லுகிறேன், கடிகாரம் எழுமுன் ஓடு, அது ஓடும் முன் ஓடு என்று ஏன் இந்த தலைப்பை எடுத்தேன்? ஒரு ஜென் கவிதை இருக்கிறது. அந்த கவிதையின் முழு வாசிப்பை தவிர்த்துவிட்டு அது சொல்லுகின்ற அந்த சாரத்தை மட்டும் நான் சொல்லுகிறேன். அந்த ஜென் கவிதை இப்படி சொல்கிறது: உன் தலையணைக்கு கீழே ஒவ்வொரு நாள் அதிகாலையும் 24 தங்க நாணயங்களை இயற்கை வைக்கிறது. நீ அந்த நாணயங்களை எப்படி வேண்டுமானாலும் செலவழிக்கலாம். ஆனால் ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள், அந்த நாணயம் வைக்கின்ற இயற்கை எப்பொழுது அதை வைப்பதை நிறுத்தும் என்று நமக்கு தெரியாது என்று சொல்லி ஒரு ஜென் கவிதையை நான் படித்தேன். அந்த 24 தங்க நாணயங்கள் என்பது 24 மணி நேரம். ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய 24 மணி நேரத்தை நான் எப்படி செலவழிக்கிறேன்? இதோ மாவட்ட ஆட்சியர் இருக்கிறார், சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், சேர்மன் இருக்கிறார்கள், இதோ மருத்துவர் இருக்கிறார், பேராசிரியர், பேச்சாளர் நான் இருக்கிறேன். இங்கே பெரும் பதவிகளில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் காலத்தே இந்த பதவிக்கு வர வேண்டும் என்பதற்காக உழைத்தவர்கள். திடீர் என்று எதுவும் கையில் வந்துவிடாது.
அந்த காலத்தை மிகச்சரியாக யார் பயன்படுத்திக் கொள்கிறோமோ அவர்களுக்கு காலம் சில பரிசுகளை தருகிறது. நான் இப்படி ஒரு புத்தகத்தை வாசித்துக் கொண்டிருந்தேன். உங்கள் புரிதலுக்காக உங்களுடைய சிறுவிரல் பிடித்து உங்கள் சிந்தனையோடு என் பாதைக்கு நான் அழைத்து வருகிறேன். என் உடன் வருவதற்கு சம்மதியுங்கள். ஏனென்றால் நான் சொல்ல போகின்ற விஷயம் மிக மிக கம்பீரமானது, மிக மிக நுட்பமானது. சில பேருக்கு தான் அது புரியும். முக்கியமாக இளம் தலைமுறை. ரொம்ப சந்தோஷம் மேடம், எனக்கு சில கூட்டங்கள்ல பார்த்தா ஆர்வத்தில் முதியவர்கள் நிறைய பேர் வந்திருப்பார்கள். நான் பாராட்டுகிறேன் அவர்கள். ஆனால் இந்த கூட்டத்தில் முதியவர்களும் கூட இளைஞர்கள் நிறைய பேர் இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கிறார்கள் என்பது நம்முடைய வெற்றி வாசலின் படியை நாம் மிதித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதற்கான சாட்சி. குழந்தைகள் வருவார்கள், அம்மா அப்பா வருவார்கள், இளைஞர்கள் வரமாட்டார்கள். இளைஞர்கள் வந்து உட்கார்ந்து இருக்காங்க. நம்பிராதீங்க மேடம், என்னதான் பேசுதுன்னு பார்க்கலான்னு கூட வந்திருப்பாங்க. நான் நம்புறதே இல்லை. கிளாஸ் லோலியான்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? தெரியாதா? இன்னைக்கு சொல்லித்தரேன். டீச்சர், அம்மா அப்பா எல்லாரும் தெரிஞ்சிருக்க வேண்டியது, முக்கியமா மாவட்ட ஆட்சியர் தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு வார்த்தை இது. கிளாஸ் லோலியா மேடம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நாம ஒன்ன சொல்வோமா, முன்னால இருக்கிற ஆளுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்போமா, அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் அந்த குழந்தைகிட்ட ஒரு தாய் கொடுக்குறான்னு வச்சுக்கோங்க. உங்க வேலைக்கு நான் வரல, தாய் கொடுக்குறான்னு வச்சுக்கோங்க. இங்க பாரு, சாயந்தரம் 5 மணிக்கு அக்காவுக்கு பொண்ணு பார்க்க வராங்க, நீ காலேஜ்ல இருந்து 3:30 மணிக்கெல்லாம் வந்துரு, பூ வாங்கிட்டு வரணும், ஸ்வீட் வாங்கிட்டு வரணும், எல்லாம் போகணும். அப்பாவை போய் வேலைத்தளத்துல இருந்து 4:30 மணிக்கு கூப்பிட்டு வரணும், சரியா? கரெக்டா வந்துரு, கொடுத்த சாப்பாடை சாப்பிடு, எங்கேயும் வேகமா போகாத, மெதுவா போ. இது அம்மா சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன். கிளாசி லோலியாவுக்கு உட்பட்ட பையனுக்கு அது எப்படி கேட்கும் தெரியுமா? ஆறு குருபருக்கிற பரிச்சர பருக்க சார் பரே ஆச்சரிய அக்கா மாப்பிள்ள குருபர கர்பர் நீக்கிற பரா ஓக்கிற பரா சார கரபர 4 பஜே இப்படிதான் கேட்கும் குழந்தைக்கு. அது ஒன்றும் மனசுல புரியாது. நான்லாம் திருக்குறள் நடத்தும் போது ஒரு பிள்ளை இப்படியே பார்த்துட்டு இருக்கோம், நம்மளை பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் நம்மள அது பார்க்கல, கிளாஸிலோலியா போய்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். கவனமாக சொற்களை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் பெரியவர்களை பார்த்து சொல்லுகிறேன், நாம் பேசுவதை ஒருவேளை பிள்ளைகள் கேட்காமல் இருக்கலாம், சில நேரங்களில் கிளாஸ் லோலியாவாக கூட இருக்கலாம். ஆனால் ஒன்று சொல்லுகிறேன், சில கீ பாயிண்ட்ஸ் புரிஞ்சிரும் உங்களுக்கு. நம் முன்னால் அவர்கள் அதை வெற்றிகரமாக நடத்தி காட்ட மாட்டார்கள்.
ஒரு ஆசிரியராக சொல்லுகிறேன், அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் சவால்களை சந்திக்கின்ற பொழுது நாம் சொல்லி தந்த நல்ல விஷயங்கள் அவர்கள் வெற்றி பெறுவதற்காக அவர்களுக்கு பயன்படும் என்பதற்காக நல்ல வார்த்தைகளை நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். சமீபத்தில் நான் ஒரு புத்தகத்தை வாசித்தேன். இந்த பொருளை சொல்றதுக்கு தான் இவ்வளவு பீடிகை, உங்களை தயார் பண்றதுக்காக இவ்வளவு பீடிகை போட்டேன். அது ஒரு தென்னாப்பிரிக்க எழுத்தாளன் எழுதிய ஒரு புத்தகத்தின் முகப்பு. எப்பவுமே முகப்பு ரொம்ப முக்கியம். அதுதான் நம்மை அழைத்து கொண்டு புத்தகத்திற்குள் செல்லும். நான் அதை வாசிச்சு பார்க்கிறேன். அதன் முதல் வார்த்தை இப்படித்தான் தொடங்கியது: உன் பேரனின் மகன் வறுமையில் வாகனங்கள் இன்றி தெருவில் பசியோடு நடப்பான். இது பெரிய சாபம் தானே சார்? இப்படி யாராவது சொல்லலாமா? உன் பேரனின் மகன் வாகனங்கள் இன்றி வறுமையில் பசியோடு தெருவில் நடப்பான்னு சொல்றாங்க. நாள இண்டிவிஜுவலா படிக்கிறவ தானே, எனக்கும் பொருந்தம் தானே அது. இவன் என் பேரனை மகனை பற்றி எப்படி சொல்ல முடியும்? எங்க அப்பா சைக்கிள்ல போனார், நான் ஸ்கார்பியோல வரேன், என் புள்ள பிஎம்டபிள்யூல வரும், என் புள்ளனுடைய பேரை லம்போகினில வருவான். அதுக்கு அவன் மகன் கண்டிப்பா ஹெலிகாப்டர்ல தானே வந்து இறங்கணும். அது எப்படி வறுமையில் நடப்பான்? என்ன சொல்றான் இந்த ஆளு? அடுத்து படித்தேன், என் காலில் இருந்து தரை நகர்ந்து போனது, அதை அப்படியே உங்களிடத்தில் கடத்துகிறேன். சிரமமான சூழல், பேரனின் மகன் நடப்பான்னு தொடங்குது. சிரமமான சூழல் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். சிரமமான சூழல் வலிமையான மனிதனை உருவாக்கும். வலிமையான மனிதன் வசதியான சூழலை உருவாக்குவான். வசதியான சூழல் வலுவற்ற மனிதனை உருவாக்கும். வலுவற்ற மனிதன் சிரமமான சூழலை உருவாக்குவான். சிரமமான சூழ்நிலையில் உன் பேரனின் மகன் வறுமையில் நடப்பான். எவ்வளவு